அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
வணக்கம். அந்த சக்கரங்கள்ன்றது கடவுளினுடைய அம்சங்கள். அங்கே பாவமே போவாது, கர்மாவே போவாது, மனசுக்கு தான் வரும். மூலாதாரம் அப்படின்னா அம்பாலுன்னு அர்த்தம், சக்தின்னு அர்த்தம். அதுக்கு மூலாதாரம் என்னன்னா விந்து பையன்னு அர்த்தம். மூலாதாரம் என்னன்னா குண்டலின்னு அர்த்தம். மூலாதாரம் என்னன்னா குண்டலி பாம்புன்னு அர்த்தம். அந்த பாம்பு எப்படி இருக்குதுன்னா, நம்ம முழிக்கும் போது அது தூங்கிக்கின்னு இருக்குது, அது முழிக்கும் போது நம்ம தூங்கிடுறோம். இது மூலாதாரத்தினுடைய செயல்பாடுகள். அப்போது நம்ம என்ன செய்கிறோம்? அந்த பாம்பை எப்படி எழுப்ப முடியும்? மூலாதாரத்தில் இருக்கிற பாம்பை நம்ம எப்படி எழுப்ப முடியும்? ஒரு கொம்பு எடுத்து போய் அடிச்சு எழுப்ப முடியுமா? இல்லை தண்ணி ஊற்றி எழுப்ப முடியுமா? இல்லை தண்ணி தெளித்து எழுப்ப முடியுமான்னா எழுப்ப முடியாது. அப்போது நம்ம பிராண காற்றை உள்ளடக்கி ஊதும் போது அந்த பாம்பனுடைய தலையில் அந்த காற்று போய் படுது. படும்போது அது முழிக்குது. அப்போது நீயும் முழிச்சுங்கிற, அதுவும் முழிச்சுங்குது. இந்த ரெண்டும் முழிக்கும் போது ஞானம் கிடைக்குது. நீ தூங்கி அது முழிச்சுன்னுக்கும் போது தூக்கம் வருது. நீ முழிச்சுக்கின்னு அது தூங்கும் போது உலகம் தெரியுது. ஆனால் ரெண்டு பேரும் முழிக்கும் போது ஞானம் தெரியுது. இந்த ரெண்டு பேரும் முழிக்கிறதுக்கு தான் அந்த மூலாதார சக்திக்கு அந்த பிராண காற்றை செலுத்தணும். அது ஓம்ன்ற பிராண காத்தா இருக்கணும். ஓம்னா என்ன? அகார உகார மகாரம். அகார உகார மகாரம்னா என்ன? அகாரம்னா அம்பாள், மகாரம்னா விஷ்ணு, உகாரம்னா சிவம். இந்த முப்பொருளும் ஒன்று சேர்ந்தாதான் மனிதன் கடவுளாக மாற முடியும். அதுக்காக அந்த மூலாதாரம். அடுத்தது மணிப்பூரகம், பிரம்மா. மூலாதாரம் சூதிஷ்டானம். சூதிஷ்டானம்ன்றது என்ன அப்படின்னா விந்து வெளியேற இடம். உலகத்தில் கையில் கால் இருக்குது, தலை இருக்குது, எதுக்காவது உயிர்நிலைன்னு பேர் இருக்குதா? ஒன்றுக்கு போகிற இடத்துக்கு தான் உயிர்நிலைன்னு பேர். ஒன்றுக்கு போகிறதுக்கு தான் இருக்குது அது. ஆனால் அதுக்கு பேர் உயிர்நிலைன்னு பேர். ஏன்னா மனிதனுக்கு உயிர்ன்றதே விந்து. அந்த விந்து வெளியேற இடம் அந்த உயிர்நிலை. அந்த விந்து உலகத்தில் வெளியேறுச்சுன்னா ஜனத்தொகை பெருக்கலாம், சொந்த பந்தங்கள் பெருக்கலாம், உருவங்கள் வளரலாம். அதே விந்து மேலே போச்சுன்னா கடவுளை அடையலாம். அதனால் அகஸ்தியர் சொல்றார், விந்து நிலை தனை அறிந்து விந்தை கண்டால் விதமான நாதமது குருவாய் போகும். அந்தமுள்ள நாதமது குருவாய் போனால் ஆதி அந்தமான ஜோதி நீயாவாய். அப்போ இந்த விந்தை வெளியே விடாம உள்ள அடக்கி பிரம்மச்சாரியம் கடைபிடிக்கிறேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது அறியாமை. அது இப்போ ஒரு ஊரில் ஒரு கிணறு இருக்குது. அந்த கிணத்துல தண்ணி மொண்டுக்கினே இருந்தால் தான் சுரக்கிற தண்ணி நல்லாயிருக்கும். முள்ளெல்லாம் அதுக்கு தண்ணி அப்படியே இருக்கட்டும்னா அது பாழடைஞ்சு போயிடும். அப்போ அது பாழடையக்கூடாது. அது மாதிரி பிரம்மச்சரியம் கடைப்பிடிச்சிக்கிறேன்னு நோயை உண்டாக்கிறாங்க நிறைய பேர், வழி தெரியாது. அது ஒரு குரு கிட்ட போய் அது மேலே ஒன்று ஏறிடணும், இல்லை வெளியேறிடணும். மேலே ஏறினாலும் ஆபத்து இல்லை, வெளியேறினாலும் ஆபத்து இல்லை. ஆனால் உள்ளவே ஒரு இடத்துல அது தங்க வச்சு ஏற்ற தெரியாமல் வச்சுருந்தா அதுவே நோயாக மாறிடும். அது மாதிரி நிறைய பேர் ஆகி போயிருக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி செயல்கள் இருக்கக்கூடாது. அதுக்காக அந்த விந்து தேவைப்படுது. அது சுதிஷ்டானம். மணிப்பூரகம், நம்ம சாப்பிட்ற உணவுகள், நம்ம குடிக்கிற தண்ணி, நமக்கு தேவையான பலம் இத்தனையும் உணவுலேருந்து தான் கிடைக்குது. உணவுன்னு ஒன்று இல்லைன்னா கடவுளால் கூட நம்மளை காப்பாற்ற முடியாது. அப்போ நம்மளை உலகத்தில் காப்பாற்றினுக்கிறது உணவு தான். அப்போ உணவே கடவுளாகுது. அந்த உணவை பதப்படுத்துது அது அந்த வயிறு, மணிப்பூரகம்ன்ற இடம். அந்த மணிப்பூரகம்ன்றதுல உணவை பயன்படுத்தி ரத்தமாகவும் மஜ்ஜையாகவும் விந்தாகவும் மாற்றுது. கழிவு பொருளை வெளியே தள்ளிட்டு தேவையான பொருளை உள்ளே வச்சுது. இதனுடைய வேலை மகாவிஷ்ணு. இப்போ இந்த இந்த மிஷினெல்லாம் ஓடணும்னா அதுக்கு சூடு வேணும், கரண்ட் வேணும், அதுக்கு இருதயம் வேணும். அதனால் மூலாதாரம், சுதிஷ்டானம், மணிப்பூரகம், அந்த இருதயம் சூடு கொடுக்குற இடத்துக்கு அநாகதம்னு பேர். அந்த அநாகதத்தினுடைய செயல் என்னன்னா ரத்தம், காற்று, இது ரெண்டையும் கலந்து ஏற்றுது உடம்புல. கெட்ட ரத்தத்தை வலிக்குது, அதை கழிச்சு தள்ளிடுது. நல்ல ரத்தத்தை ஏற்றி உடல் முழுக்க பரவுது. அந்த சூடும் காற்றும் இல்லைன்னா ரத்தம் பாயாது, அப்படியே நின்று கட்டி போயிடும். அதனால் அநாகதம்ன்றது உடல் முழுக்க மூளை வரைக்கும் அந்த ரத்தத்தை பாய்ச்சம் பண்ணுது. அதனால் அநாகதம் முக்கியம். நெருப்பு பகுதி அது. காற்று பகுதி தொண்டைக்குழி, விசுத்தின்னு பேர் அது. இந்த காற்று இல்லைன்னா நமக்கு மூச்சே இல்லை. மூச்சு இல்லைன்னா உடலுக்கு சூடே இல்லை. அப்போ உடலுக்கு சூடே இல்லைன்னா நீரே தேவைப்படாது. அப்போ இது அத்தனையும் சேர்த்து செய்யறது அந்த மூச்சு, விசுத்தின்ற பேர். ஆக்ஞை, அது சுழுமுனை. அந்த சுழுமுனையில் இந்த மூ தொண்டைக்குழியோட ஓடிங்கிற காற்றை முதுகுத்தண்டு வழியாக பின்பக்கமாக ஏற்றி அந்த சுழியில், அதான் சரங்குத்தின்னு பேர். அதுக்கு சரங்குத்தின்னா வெளியெல்லாம் போய் குத்தக்கூடாது, உள்ளே குத்தம். சரம்னா உயிர் மூச்சு. அதை எத்தனை போய் புருவத்தில் குத்தும் போது பதி அதுக்கு பேர். அந்த பதி திறந்தால் கடவுளை பார்க்கலாம். இதை தான் இயேசுநாதர் சொன்னார், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அதை மூச்சு ஏற்றுமா எங்கே தட்டினீன்னா அது திறக்கும். திறந்தா இறைவன் தெரிவான். நீ தேவையானது இறைவன்கிட்ட கேட்கலான்னு. ஊரா மட்டும் ஊட்டக்க தட்டுறதில்லை. அது மாதிரி இந்த ஆறு ஆதார சக்கரங்கள் இந்த மாதிரி. இது ஆறும் மனிதனுக்குள்ளே கட்டுப்பட்டது. ஆனால் மனித நிலையை தாண்டி சகசாரம். சகசிராரம் போனீங்கன்னா மனித நிலை மறந்து போய் இறைநிலைக்கு போயிடுவேன். அப்போ மனிதர்கள்லாம் தெரியும் உனக்கு அந்த இது இருக்காது, பாசம், உணர்வுகள், பழக்கம் அதெல்லாம் வச்சுக்க மாட்டேங்க. சகரசாரத்தினுடைய நிலை கடவுள் நிலை. போதுமா? சரி, ரொம்ப சந்தோஷம்.
பிரம்மஸ்ரீ யோகி நித்யானந்த சுவாமிகளின் குரு உபதேசங்களை கேட்டிருப்பீர்கள், பயனடைவீர்கள் என்று நம்புகின்றோம். உங்களை நீங்களே ஆத்ம விசாரணை செய்து கொள்ளுங்கள். இது போன்ற குருஜியின் பல அற்புத உரைகள் தொடர்ந்து உங்களுக்கு வரும். அதற்காக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் பயனளிக்கும் வண்ணம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆத்ம வணக்கம்.
சொல்லுங்க.
சோதிடம், பில்லி சூனியம் என்பன தலைவிதியை மாற்றுமா?
மாற்றாது.
கோள்களின் தீய பலனை விலக்கி நம் தலைவிதியை மாற்றுமானால் கடவுள் எதற்கு?
ம் கோள்களின் தீய பலனே உலகத்தில் கிடையாது. கோள்களின் நல்ல பலன்தான் மனிதனுக்கு உண்டு. ஆனால் இவனுடைய செயல்கள் தீய செயல்களில் போயிட்டு இவன் தீய செயல்களையும் நம்பி இவன் பாழடைகிறானே தவிர தலைவிதின்றது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். தலைவிதின்னு யார் எழுதுனது உனக்கு? நீயே எழுதிக்கினது. எப்படி எழுதிக்கிற? முன் பிறவியில் நீ கொஞ்சம் வசதியாக வாழற. இந்த வசதியை வச்சுக்கின்னு அடுத்தவனை தாழ்ந்தவனெல்லாம் நீ அநியாயம் பண்ணி அக்கிரமம் பண்ணி வாழும்போது உனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவே உன்னுடைய செயலை தீர்மானிக்குது. அப்போது அது எழுதப்பட்டது தான் தலைவிதின்றது. இது இறைவனாலேயும் கலைக்க முடியாது, பில்லி சூனித்தாலேயோ ஜோதிடத்தாலேயோ கலைக்க முடியாது. கலைக்க முடிஞ்சிருந்தால் இத்தனை காலத்துக்கு உலகத்தில் யாரும் ஏழை பணக்காரன்ற வேற்றுமை வந்திருக்காது. அதனால் இதெல்லாம் மூட நம்பிக்கை.
எங்களுடைய கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே கமெண்ட்ஸ் போட்டிருந்த சங்கபாலன் கிருஷ்ணமூர்த்தி என்பவர் குருஜியை பின்தொடர்பவர்களுக்கு கோரிக்கை விடுத்திருக்கின்றார்.
ம் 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 ம்
சுவாமிஜி பெரிய சித்தர் நித்யானந்தம் என்று அழைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்திருக்கிறார்.
ம் சரி.
இதுவே குருஜிக்கு சம்மதமா தெரியவில்லை.
ம் ம்
ஆகவே குருஜி அவருக்கு உங்களுடைய பதில்.
ம் சித்தர்கள் என்றவங்க மிக உயர்ந்தவங்க. அவங்க அவங்களுடைய நிலையை நம்ம எட்டக்கூடாது. இன்னொருத்தரை பின்பற்றி அவங்களுடைய நிலைக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லவே கூடாது. என் நிலையில்தான் நான் இருக்கணும். நான் ஒரு யோகி, நான் ஒரு குரு, நான் ஒரு உபாசனை. இதை தான் நான் சொல்லணுமே தவிர நான் பெரிய சித்தர், நான் பெரிய மகா ஞானி அப்படின்னு என்னை நானே புகழ்ந்தால் எனக்கு அந்த தகுதி இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ஜி கே கௌதம் என்பவர் தனது உடல் எடை ஐம்பத்தைந்து கிலோ என்றும் அதற்குள் இருக்கும் ஆன்மா எத்தனை கிராம் என்றும் கேட்டிருக்கின்றார்.
ம் ம் ஆன்மாவுக்கோ கடவுளுக்கோ எடையே கிடையாது. ஏன்னா அது சின்ன எறும்புனுடைய உடல்லையும் அந்த ஆன்மா பூர முடியும், பெரிய யானையினுடைய உடல்லையும் அந்த ஆன்மா பூர முடியும். உடலுக்கு ஏற்ற மாதிரி செயல் இருக்குமே தவிர அது கிராம் கணக்கு போடுறதில்லை. காற்றை கிராம் கணக்கு போட்டுருவியா, வெயில கிராம் கணக்கு போட்டுடுவியா, மழையை கிராம் கணக்கு போட்டுடுவியா? எதுவும் கீழே விழுந்தால் தான் அந்த எடை போட முடியும். இது கீழே விழாத பொருள். அது ஆன்மான்றது. அந்த பொருளுக்கு எடையே கிடையாது, அளவே கிடையாது, சிறிதும் கிடையாது, அது பெரிதும் கிடையாது.
அப்போ உயிரின் எடை இருபத்தொரு கிராம் என்று சொல்லுவது என்ன?
ஆ அது உயிர்ன்றது மூச்சு காற்று, அதனுடைய எடையை கணக்கு போடலாம், உடலினுடைய எடையை கணக்கு போடலாம். ஆனால் விந்துனுடைய எடையை கணக்கு போடலாம், ஆன்மாவினுடைய எடை க கணக்கு போட முடியாது.
இந்த உலகம் எத்தனை முறை அழியும், அழிந்து கொண்டே இருக்கின்றது, எப்போது அழியும் என்று எத்தனையோ முறை சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள்.
ம் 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 ம்
கலியுகத்தில் உலகம் முடியுமா? இதை ஐயாவின் உரியடி பதில் மூலமாக தெரிந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன் என்று திருநெல்வேலியிலிருந்து ஆறுமுகம் என்பவர் கேள்வி கேட்டிருக்கின்றார்.
ம் ம் ரொம்ப சந்தோஷமான கேள்வி, நல்ல கேள்வி தான். ஒவ்வொரு காலகட்டத்தை யுகம் அப்படின்னு சொல்கிறோம். யுகம்ன்றது என்ன? ஒரு அழிவு முடிஞ்சு இன்னொன்று துவங்கிறது தான் யுகம். அப்போது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் உலகம் அழிஞ்சிருக்குது. இது எதால் அழிக்கப்படும் அப்படின்னா நீரால் மட்டுமே அழிக்கப்படும் உலகத்தை. அந்த நீர் விலகும் போது திருப்பி உலகம் உற்பத்தி ஆகும். அதனால தான் தசாவதாரம்னு சொல்லி வச்சிருக்குது. தசாவதாரம் என்னன்னா நீர்லேருந்து தான் உயிரினங்கள் உற்பத்தி ஆகி பூமிக்கு வர முடியும். அப்போ பூமி நீரால் அழியும், நீராலேயே உருவாகும். இது ஒவ்வொரு காலகட்டத்தையும் அழிந்தும் இருக்குது, உருவாகியும் இருக்குது. இதை தான் புதைப்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் தேடுவாங்க. தேடும்போது பூமிக்குள்ளே ஒரு உலகமே இருக்குது, இருந்திருக்குது, சிலைகள் இருந்திருக்குது. இதெல்லாம் எப்போ நடந்தது? உலகம் எப்போ அழியுதோ அப்போ நடக்கும். திருப்பி உலகம் எப்போ விழிக்குதோ அப்போ இதெல்லாம் வெளிப்படும். அப்போ ஒவ்வொரு காலகட்டத்திலும் இல்லைன்னா மனம் நம்ம நிற்கிறதுக்கு இடம் இல்லாமல் போயிடும் இல்லையா? அந்த அளவுக்கு உலகம் அழிஞ்சாதான் தான் திருப்பி உயிரினங்கள் உற்பத்தி ஆகி சுபிட்சமாக வாழ முடியும். அதனால் உலக அழிவு நிச்சயம் உண்டு, அது நீரால் மட்டுமே உண்டு.